பார்த்திபன் ஒரு கம்பெனியில் பெரிய அதிகாரியாக வேலை செய்கிறான். அதனால அவனுக்கு அந்த தீபாவளி பண்டிகைக்கு நிறைய இனிப்பு டப்பாக்கள் பரிசாக வந்தது. அதையெல்லாம் எடுத்து வீட்டில் கொண்டு வந்து கொடுத்தான் பார்த்திபன். அதை பார்த்த பார்த்திபனின் மனைவி பார்த்திபனிடம், நிறைய இனிப்புகள் இருக்கிறது. நாம் சிலவற்றை அப்பார்ட்மெண்ட் செக்யூரிட்டி மற்றும் நம் வீட்டில் வேலை செய்பவர்களுக்கு சில டப்பாக்களை பகிர்ந்து கொடுத்து விடலாமே என்று சொன்னாள். அதற்கு பார்த்திபன், முடியாது. இது எல்லாம் விலை உயர்ந்த இனிப்புகள். இதை வீட்டில் வைத்து பொறுத்து இருந்து நாமே அனைத்தையும் சாப்பிட்டு விடலாம் என்று கூறினான் பார்த்திபன். நாட்கள் சென்றது. பண்டிகையும் முடிந்தது. சில இனிப்பு டப்பாக்கள் கெட்டுப் போய்விட்டது. இதைப் பார்த்த பார்த்திபன் மனைவி பார்த்திபனிடம், நான் அன்றே சொன்னேன் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம் என்று. இப்பொழுது பாருங்கள், இந்த இனிப்புகள் யாருக்கும் பயனற்றுப் போய்விட்டது என்று வருத்தமாக சொன்னாள். அப்பொழுது இவர்கள் எதிர்வீட்டு மாடியில் ஒரு காகம் கரைந்தது. சற்று நேரத்தில் சில காக்காக்கள் அங்கே வந்தன. பார்த்திபன் மனைவி அதை சுட்டிக்காட்டி, பார்த்தீர்களா, காகம் கூட தனக்கு கிடைக்கும் உணவை பகிர்ந்துதான் சாப்பிடுகிறது. ஆனால் மனிதர்களாகிய நாம்தான் சுயநலமாக இருக்கிறோம் என்று வருத்தமாக சொன்னாள். இதைக் கேட்ட பார்த்திபன் தன் தவறை உணர்ந்தான்.